sasikala அனுப்புமுன் நாமே விலகுவோம். ஜெயலலிதா அபிமானிகளின் விலகல் பின்னணி. மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவால் பதவி நீட்டிப்பும் புதிய பதவியும் கொடுக்கப்பட்டு தமிழக அரசில் வலுவான அதிகார மையமாக விளங்கிய அரசு ஆலோசகர் sheela balakrishnan உட்பட 3 அதிகாரிகளின் பதவி விலகல் விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காத்திருந்த சசிகலா, முந்திக் கொண்ட ஷீலா. அரசு ஆலோசகர் sheela balakrishnan பதவிக்காலம் வரும் மார்ச் மாதம் இறுதியோடு முடிவடைகிறது. அதேபோல தமிழக அரசின் முதன்மை செயலாளர் வெங்கட்ரமணன் பதவிக்காலம் வரும் ஏப்ரல் மாதத்தில் முடிகிறது. இந்த நிலையில் இருவருக்கும் பதவி நீட்டிப்பு குறித்து தமிழக அரசு முடிவெடுக்க வேண்டிய நிலையில் இருவரும் பொறுப்புகளிலிருந்து விலகியுள்ளனர். இது தொடர்பாக தலைமை செயலக வட்டாரத்தில் விசாரித்தோம். ராமமோகனராவ் பதவி பறிப்பிற்கு பின்னர் தமிழக அரசின் தலைமை செயலாளர் பதவிக்கு கிரிஜா வைத்தியநாதன் நியமிக்கப்பட்டார். அதுவரை அரசு ஆலோசகர் தரப்பிலிருந்து முக்கிய முடிவுகளை ஆலோசனைகளை கேட்டு நடந்த முதல்வர் பன்னீர்செல்வம் கிரிஜா நியமனத்திற்கு பிறகு அவரிடமே நேரடியாக ஆலோசனைகளை பெறத் தொடங்கினார். மேலும் ஷீலா, வெங்கட்ரமணன் இருவருக்கும் பதவி நீட்டிப்பை மீண்டும் கொடுக்கலாமா வேண்டாமா என்பதற்குரிய கோப்பு முதல்வர் அலுவலகம் சென்றுள்ளது. ஆனால் அதில் என்ன முடிவு எடுப்பது என்பதை கார்டன் வட்டாரம் முடிவு செய்யட்டும் என்று இருந்தனர். இதனை உணர்ந்த ஷீலா, வெங்கட்ரமணன் முன்கூட்டியே பதவி விலகிவிட்டனர் என்று கூறினார். போயஸ் கார்டன் வட்டாரத்தில் விசாரித்தோம். அதற்கு அவர்கள், எல்லாமே சசிகலா விருப்பம்தான். அவர் அரசில் பல்வேறு மாற்றங்களை செய்து வருகிறார். அதேபோல அதிமுகவிலும் பல்வேறு அதிரடி மாற்றங்களை செய்து வருகிறார். தன்னை ஒத்துக்கொள்ளாத, தனது தலைமைக்கு ஆரம்ப கட்டத்தில் எதிர்ப்பு காட்டிய பல முக்கிய பிரதிநிதிகளுக்கு கூட அதிமுகவில் மீண்டும் முக்கிய பதவி கொடுத்து அவர்களுக்கே இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளார். இந்த நிலையில்தான் ஷீலா, வெங்கட்ரமணன், ராமலிங்கம் பதவி விலகல் நடந்துள்ளது. இதில் மறைக்க ஒன்றுமில்லை. ஷீலா, வெங்கட்ரமணன் பதவிக்காலம் முடிகிறது. அவர்களின் பணித்திறமையை மெச்சும் வகையில்தான் ஜெயலலிதா பதவி நீட்டிப்பு கொடுத்தார். இப்போது அவர்களுக்கு மீண்டும் பதவி நீட்டிப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் இல்லை. அதனால் சசிகலா வேண்டாம் என்று சொல்வதற்கு முன்பே நாமே விலகி விடுவோம் என்று அவர்கள் முடிவு செய்திருக்கலாம் என தெரிவிக்கின்றனர் போயஸ் கார்டன் வட்டாரத்தினர். இதில் சர்வீஸ் உள்ளவர் ramalingam IAS மட்டுமே. அவரும் பதவி விலகியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தத்தில் ஜெயலலிதாவின் நிர்வாகம் போல இல்லாமல் தனது நடவடிக்கைகள் வேறு மாதிரியாக இருக்க வேண்டும் என்று சசிகலா விரும்புகிறார் என்கின்றனர் அதிமுக சீனியர்கள். sheela balakrishnan 1976வது ஆண்டில் IAS அதிகாரியானார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் செயலாளராக கடந்த 2002 நியமிக்கப்பட்டார். பின்னர் 2006 திமுக தமிழக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் sheela balakrishnan ஓரங்கட்டப்பட்டார். ஆனால் மீண்டும் 2011 அதிமுக ஆட்சி பொறுப்பேற்றதும் தலைமை செயலாளர் பதவிக்கு நியமிக்கப்பட்டார். கடந்த 2014 ஆண்டு மார்ச் மாதத்தில் ஓய்வு பெறும் நிலையில் ஜெயலலிதாவின் தனி ஆலோசகராக sheela balakrishnan நியமிக்கப்பட்டார். கடந்த 2016 மீண்டும் அதிமுக ஆட்சி பொறுப்பேற்றதும் தமிழக அரசின் ஆலோசகராக தொடர்ந்து நீட்டிக்கும் வாய்ப்பை ஷீலா பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.